நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்சவம் சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததச்ச வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்கியம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் நூற்று நாற்பத்தி மூன்றும் அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீ விஷ்ணு சித்தகுலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணயா கமலா விமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கணை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுழங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவாகை நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். இதுவரையில் ஏழு பிள்ளைகளை எழுப்பி அழைத்து கொண்டு வந்தாள் நாயகப் பெண். இன்னும் பல பேர் எழுந்து வராதவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை எழுப்பச் செல்ல வேண்டும் என்று அவள் கோஷ்டியிலிருந்த அனைவரையும் அழைத்து கொண்டு செல்லலாம் என்று உத்தேசித்து செல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாமாலை அமைந்திருக்கிறது. அதை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். கோஷ்டியில் இருந்த பலர் பொறுமையை இழந்து, நீ போய் எழுப்பிக் கொண்டு வா, நாங்கள் நோன்பு நோற்கக்கூடிய இடத்திற்கு சென்று நோன்பை நாங்கள் ஆரம்பிக்க வேண்டிய இடத்திற்கு போகிறோம் என்று சொல்லி ஸ்ரீகிருஷ்ணன் செய்த பகாசுர வதத்தையும் ஸ்ரீ ராகவன் செய்த ராவண வதத்தையும் பற்றி அழகாக பாடிக்கொண்டு சென்று விட்டனர்.
அவர்கள் போனாலும் போகட்டும், வராதவர்கள் எல்லோரையும் எழுப்பி அழைத்து கொண்டுதான் போக வேண்டும் என்று உறுதி கொண்ட நாயக பெண் இந்த நிகழ்ச்சியையே சொல்லி ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் புக்கார் என்று அவர்கள் போய்விட்டார்கள். நாமும் போய் அவர்களுடன் சேர வேண்டும், சீக்கிரம் எழுந்து வா என்பது இந்த முதல் பதங்களுடைய அர்த்தமாகவும் கருத்தாகவும் இருக்கிறது. அவள் எழுந்து வரவில்லை, விடியவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாளோ என்னவோ என்று சந்தேகித்து விடியற்குரிய அடையாளங்களை சொன்னால், வெள்ளி எழுந்து வியாழ முழங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் என்று. அப்போதும் வரவில்லை. பள்ளியறையின் கதவை தட்டினாள் நாயகப் பெண். அதை திறந்து கொண்டு உள்ளே சென்று கட்டிலின் அருகே போய் பல தடவை எழுப்பினால் எழவில்லை. அசையாமல் படுத்திருந்தாள். குனிந்து அவள் முகத்தை பார்த்தால் விஷயம் விளங்கிற்று. அறிவுற்ற பிறகும் வேண்டுமென்று கண்ணை மூடிக்கொண்டு தூங்குவது போல் பாசாங்கு செய்தாள். இமைகளை இழுத்து பிரியாதவாறு செய்யும் முயற்சி நன்றாகத் தெரிந்தது. தான் இப்படி அறிந்து கொண்டதை அறிவிக்கவே போதரி கண்ணினாய், வண்டமர்ந்த தாமரை போன்ற கண்ணினாய் என்று அழைத்து, இன்று நல்ல நாளாயிற்றே, உதயத்திற்கு முன்பே குளிர குளிர நீராட வேண்டாமா? இன்னும் இப்படி படித்துக் கொண்டிருக்கலாமோ? கபடத்தை விட்டு எழுந்து வந்து எங்களோடு சேர்ந்து கொள் என்றால், பரிகார ருசியுள்ள அந்த பெண் உடனே எழுந்து வந்துவிட்டாள். சகஸ்ரநாமங்களுக்கு பதிலாக ராமநாமத்தை கீர்த்தனம் பண்ண வேண்டியதாயிற்று. கீழே அதையேத்தான் புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாவரக்கனை கிள்ளிக் களைந்தானை என்று ராமநாம கீர்த்தனத்தை பாடுகிறார்கள். பிறகு இங்கு கிருஷ்ணலீலையை பேசினார்கள், புள்ளின்வாய் கீண்டானை என்று. கிருஷ்ணன் வைபவத்தை சொல்லியும் சொல்லும் பிரகரணத்தில் ராமனை பாடியது சேராது என்று சிலர் கருதலாம். அதற்கு கிருஷ்ணன் வேறு ராமன் வேறு என்பதில்லை என்று நம்முடைய பூர்வர்களுடைய சித்தாந்தம். அவர்கள் இருவரும் ஒரே சர்வேஸ்வரன் அன்றோ, இரண்டு உருவங்களையும் கொண்டவர்கள், அதில் சேராமை என்ன என்று உணர்த்த கருதி பொல்லாவரக்கனை கிள்ளி களைந்தானை என்று ராமனையும் பாடி, இப்படி எங்கெல்லாம் சுசங்கமாகையால் கிருஷ்ணனிடத்தில் குறை எண்ணி அவனை அனாதரித்து ராமனை பற்றினார்கள் என்ன வேண்டியதில்லை. போதரிக்கண்ணினாய் என்று கண்ணை குறிப்பிட்டதன் கருத்து கள்ளந்தவிர்ந்து என்றதனால் விளங்குகின்றதாகையால் ஒன்றுக்கு என் கண் அழகை பார்த்துதானே வருகின்றான் என்கின்றார்கள் என்றும், மற்றொன்றுக்கு கிருஷ்ணனை தனியே அனுபவிக்கிற தாகமாகிற கள்ளம் என்றும் பிரபந்தத்தின் போக்குக்கு ஒவ்வாத தனித்தனி கருத்தை கொள்வது நியாயமன்று. தேவகாரியத்திற்காகவே சமுத்திரத்தை தாண்டுகின்ற அனுமாருடைய பல பரீட்சையில் உள்ள குதூகலத்திலும் சுரசை என்கிறவளை ஏவி அவருக்கு தடை செய்யும்படி தேவர்கள் சொன்னார்கள். அதுபோல பகவானுடைய ஆராதனமான நோன்பில் மற்றவர்கள் போல் ஸ்ரத்தை உள்ளவளானாலும் நாயகப் பெண்ணின் ஸ்நேகாதிசயத்தை காண கருதி இப்பெண் பாசாங்கு செய்து எழுந்து வராமலிருந்தாள் என்று கோதை பிராட்டியின் கருத்தை இங்கு உள்ளபடி உணர வேண்டும் என்பது பூர்வர்களின் கருத்தாகவும், மேலும் இரண்டு பாமாலைகளிலும் இப்படியே உள்ளர்த்தத்தை உணர வைக்க வேண்டும் என்பதனாக இந்த பாமாலைகளின் அர்த்த விசேஷமானது வாஸ்தவார்த்தமாக அமைந்திருக்கிறது. மேலும் பாமாலைகளில் உள்ள ஆச்சாரிய அனுபவத்தை நாம் தற்பொழுது அனுபவிப்போம். காலக்ஷேபத்தில் கருத்துள்ள ஒரு வியக்தி அழைக்கப்படுகிறார். நாஸ்திகான் பின்னமர்யானான் பைடாலவ்ரதிகான் ஷடான் ஹைதூகான் பகவருத்தீம்ச்ச வாங்மாத்ரேனாபி நார்ச்சகேத் என்று சொன்ன பிரகாரம் கொக்கு போன்ற செயல் படைத்தவர்களை அடக்கியவன் ஆச்சாரிய சிரேஷ்டன். ராவணன் போன்ற மனதை அடக்கியவனும் அவ் ஆச்சாரிய சிரேஷ்டனே. ராவணனுக்கு எவ்வளவு மதம் இருந்ததோ அவ்வளவு மதம் மனதிற்கும் இருக்கிறது. ராவணன் பத்து முகம் படைத்தவன். மனதும் பத்து இந்திரியங்களாகிற பத்து முகங்களை கொண்டது. ராவணன் இலங்கையில் இருந்தான். மனதும் சரீரமாகிற இலங்கையில் இருக்கிறது. இலங்கை கடல்களால் சூழப்பட்டது. சரீரமும் சம்சாரமாகிற கடலால் சூழப்பட்டது. ராவணன் பகவானைச் சேர்ந்த சீதையை பிரித்தான். மனதும் பகவானைச் சேர்ந்த சேதனர்களை பிரிக்கிறது. இப்படிப்பட்ட உயர்ந்த ஆச்சாரியனுடைய கீர்த்தனைகளை பாடிக்கொண்டு எல்லோரும் காலக்ஷேப கூட்டத்திற்கு செல்கிறார்கள். பிருகஸ்பதி மதமான சாருவாகம் அழிந்தது. பிரம்மஞானம் உண்டாகிவிட்டது. மகாபலியினிடத்தில் வாமனன் மூன்று அடியை யாசிக்கும் பொழுது இவன் கேவல மனுஷ்யனல்லன், சர்வேஸ்வரன் என்பதை சுகாச்சாரியார் உணர்த்தினார். புள்ளும் சிலம்பி நகான் என்பதனால் அன்னம் போன்றதும் கருடன் போன்றதும் குயில் போன்றதும் உள்ள பரம பாகவதர்களின் விஷய விசாரம் பேசப்படுகிறது. போதரி கண்ணினாய் என்ற இடத்தில் காலக்ஷேபத்தில் கருத்துடையவனே. போது என்றால் காலம், அரி என்றால் கழிப்பது, ஆகையால் காலக்ஷேபம் என்று அர்த்தமாகிறது. குள்ள குளிர குடைந்து நீராடாதே, சம்சார தாபங்கள் நீங்கும்படியாக என்று சொன்னபடி உடலாகிற பிரம்மபுரம் ஹிருதய கமலமாகிற சிறிய கிரகத்தில் கிரகம் பரமாத்மா கல்யாண குணங்களில் என்று குடைந்து பிரம்ம குணங்களில் அவகாகிக்க வேண்டும், அதாவது நீராட வேண்டும். அவ்விதம் அனுபவிக்காமல் பள்ளி கிடக்கலாமா என்றபடி கள்ளந்தவிர்ந்து கலந்து பகவானைச் சேர்ந்த பொருளை நமதென்று நினைப்பது கள்ளம். அதை தவிர்த்து அவனுடன் கலக்க வேண்டும். திருடப்பட்ட பொருளின் ஏற்றத்தாழ்வை அனுசரித்து பொருளுக்குடையவனின் ஏற்றத்தாழ்வையும் அனுசரித்தும் பாவத்தில் ஏற்றத்தாழ்வையும் அனுசரித்தும் எல்லா ஏற்றத்தாழ்வும் உள்ளது என்பதனை உணர்ந்து நாம் அவ் ஆச்சாரிய சிரேஷ்டனை கலந்து அவருடன் கலந்து காலக்ஷேபத்தில் பகவத் குணானுபவத்தை நாம் அனுபவிக்க வேண்டாமா என்று ஆச்சாரிய சம்பந்தத்தோடு துயிலெழுப்புகிறாள் என்பதாக நம் பூர்வர்களுடைய வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. இப்படியாக இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தையும் பதங்களின் பொருளையும் அனுபவித்தோம். மேலும் பாமாலைகளின் அர்த்த விசேஷத்தையும் பதங்களின் பொருளையும் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.